Hi மக்களே, நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். நம்ம இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இருக்கக்கூடிய காவாங்கரை சிக்னலுங்க. மாதாவரத்துலேருந்து சரியாக ஒரு மூணு கிலோமீட்டர்ல ஒரு அழகான லேண்டு, இருபத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜில் நார்த் ஃபேசிங்ல முப்பது அடி ரோட்ல அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். ரொம்ப ரொம்ப ரீசனான ரேட்ல ரொம்ப அருமையான ப்ராப்பர்ட்டி, நல்ல ஃப்ரண்டேஜில் தேடி இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக முடியும். இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நான் கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல வீடியோக்கள், நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னென்ன டெவலப்மெண்ட் இருக்குது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம். மாதாவரம் மட்டும் சரியா மூணு கிலோமீட்டர் டெஸ்ட் பண்ணிடலாம். வாங்க பார்த்துருவோம். மக்களே, இது வந்து காவாங்கரை சிக்னலுங்க. அந்த சிக்னல்ல இருந்து நம்ம ப்ராப்பர்ட்டி ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டர் நம்ம டச் பண்ணிடலாம் மெயின் ரோட்ல இருந்து. பாருங்க, எல்லா கார் ஷோரூமும் இந்த சரௌண்டிங்ல வந்துருச்சு. மஹேந்திரா இருக்காங்க, ஹோண்டா இருக்காங்க, கியா இருக்காங்க, அதே சமயம் சொல்ல போனா ராயல் இருக்காங்க. இந்த மாதிரி எல்லா கார் ஷோரூமும் உள்ள இருக்குதுங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் சென்னையில ஒரு மிக வேகமா வளர்ந்து வர ஏரியால மாதாவரத்தை தவிர்க்க முடியாத அளவுக்கு வளர்ந்துருச்சு. அதனால மாதாவரம் சார்ந்து இருக்க மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காவாங்கரை, புழல், ரெட்ஹில்ஸ் இந்த சரௌண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஏரியாவாக இருக்குது. மெட்ரோ வர்றதுனால மெட்ரோ, அதே சமயம் IT company, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் மாதாவரம் நோக்கி வந்துட்டே இருக்குதுங்க. அதனால அதை சார்ந்திருக்க ஏரியாக்களும் வேகமாக வளர்ந்துட்டு வருது. மெயினாக ஒரு ரீசனான ப்ரைஸில் ஒரு மிடில் கிளாஸ் மக்கள் ஒரு அறுபது எழுபது லட்ச ரூபாயில ஒரு நல்ல வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு புழல் காவாங்கரை ஒரு மிக முக்கியமான ஏரியா. கை கட்டுற தூரத்தில் உங்களுக்கு மாதாவரம் மெட்ரோ வந்துடும். மாதா Madhavaram Andhra bus stand touch பண்ணிடலாம். ஸ்கூலு, காலேஜ், மார்க்கெட் எல்லாமே பக்கத்துலங்க. ஹாய் மக்களே, கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன் வந்துட்டோம். வர்ற வழிகள்லாம் உங்களுக்கு வீடியோவில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிச்சிட்டேன். கரெக்டாக மாதாவரம் மெட்ரோலேருந்து ஒரு நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்கணும்னா ஒரு நாலு கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம். காவாங்கரை சிக்னல்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம். ஸ்கூலு, காலேஜ் எல்லாமே பக்கத்தில் இருக்கிற சரௌண்டிங்கில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. சரௌண்டிங்கில் ஃபுல்லாக இருக்கிற வீடுகள்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. இதுதான் சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் முப்பது அடி ரோடு, இதுதான் ரோடுங்க. முப்பது அடி ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இதுதான் ப்ராப்பர்ட்டி. இந்த கல் போட்டிருக்காங்கல்ல, இருபத்தஞ்சுக்கு ஐம்பத்தி ஏழு நார்த்து ஃபேஸிங், முப்பது அடி ரோடு, நல்ல ஃப்ரண்டேஜோட ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு சதுரடி இப்போ பட்டால இருக்குதுங்க. பட்டாவோட வாங்குறவங்களுக்கு வந்து ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சதுரடி விலை நாலாயிரம் ரூபா வரும். இல்லை அப்ரூவ்டு வாங்கி தரணும் அப்படின்னு நினச்சா கேட்டிங்கன்னா உங்களுக்கு அறுபது லட்ச ரூபா வருங்க. ஒரு மூணு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க. பட்டாவோட வாங்கினா ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா, அப்ரூவ்டோட வாங்கினீங்கன்னா அறுபது லட்ச ரூபா. ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு சதுரடி முப்பது அடி ரோட்டில் அமைஞ்சிருக்குது. கடையும் வீடும் சேர்ந்து கூட கட்டலாம் இந்த ப்ராப்பர்ட்டியில். நல்ல பெரிய ரோடு. இதுதான் ப்ராப்பர்ட்டி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. சுற்றி சரௌண்டிங் நல்லா ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி. ஸ்கூல் ஆகட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு முந்நூறு மீட்டரில் டாஸ் டான் பாஸ்கோ ஸ்கூல், ஒரு கிலோமீட்டரில் கோதி ஜெயின் காலேஜ், ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லழகு பாலிடெக்னிக் இருக்குது, காலேஜ் இருக்குது. சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்டியல் நிறைஞ்ச பகுதி. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு அருமையான லொக்கேஷனில் ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி இருபத்தஞ்சுக்கு ஐம்பத்தி ஏழுங்கிற சைஸில் நார்த் ஃபேஸிங்கில் முப்பது அடி ரோட்டில் அமைஞ்சிருக்குது. இடம் வாங்க விற்க சிஎஸ்கே ரியல் எஸ்டேட்டை அணுகவும். என்றும் அன்புடன் நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோ நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்றும் அன்புடன் நான் உங்கள் ஜாகிர்.